நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அழகு குட்டி செல்ல குட்டி வெண்பா குட்டிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல்லேருந்து ஒரு பக்கம் ஃபோன் வந்துருச்சுங்க. அடடா என்ன இது, எதுக்கு ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்துக்கு தாங்க ஃபோன் பண்ணிக்கிறாங்க. அப்படி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து ஆக்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரு, நம்ம நகு பம்பு நாகுதாங்க. அவ என்னடா பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக பிளான் பண்ணி இந்த பாரு வெண்பா குட்டி இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதான் அந்த கல்யாணம் நட நடக்காமல் நிற்கும், அதுக்கப்புறம் நம்ம வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமா, மல்லியும் விஜயும் சேர்த்து வச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இது எனக்கு டபுள் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. அதே மாதிரி நம்ம வெண்பா குட்டி ஹாஸ்பிட்டல் வந்து படுத்துறாங்க. ஐயோ என்னை பார்த்ததுக்கு யாருமே இல்லையே, எங்கள் அப்பாவுக்கு என் மேலே அக்கறையே இல்லையே, இன்னொரு கல்யாணம் பண்ண போயிட்டாங்க, எம்மாளுக்கு என் மேலே அக்கறை இல்லையே, அம்மாலும் இன்னொரு பையன் கல்யாணம் பண்ண போயிட்டாங்களே, இவங்க ரெண்டு பேருக்கும் என் மேலே அக்கறை இல்லையே, நான் எங்கே போவேன் என்ன ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பாரி பேசினுக்கிறாங்க. அந்த இடத்துக்கு ரெண்டு பேரும் வந்தவங்க ஒரு பக்கம் மறி மறி சண்டை போடுறாங்க. டேய் விஜய் புள்ளிய கடை பார்த்துக்காம அப்படி என்னடா உனக்கு கல்யாணம் கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சரி நீ என்ன இவ்வளோ நொட்டுறியே, உனக்கு அவ புள்ள தானே நீ பார்த்துருக்கிறியே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விஜய் பேச ஆரம்பிக்கிறாரு. என்னடா நடக்குது டே இங்க, இது சீரியலா வேற எதனா பண்ணுகிறீங்களா டேய் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் கொலாபரேஷனாக போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் ஏய் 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 அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி சவுண்டு விட்டுறாங்க. பத்தலை பத்தலை சவுண்டு சவுண்டு இன்னும் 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 பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்காங்க. சரி இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து மாசா சீனா இதோ பார் விஜய், இது ஒரே டைம் தான் சொல்லுவேன், இதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டேன், இனிமே நீ எனக்கு நான் உனக்கு அவ்வளோதான் சரியா, வெண்பா நமக்கு அவ்வளோதான், ரஞ்சிதம் குஞ்சிதம் எதனா வந்துருந்தா அவ்வளோதான், உன் சோழியை முடிச்சுட்டு போயின்னு இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சொல்ல, நீ சொல்கிறது நல்லா தான் இருக்குது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு உடனே ரஞ்சித் வந்து தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனை யாரடித்தாரோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை போட்டு ஒரு பக்கம் அவ சோகத்தில் உட்கார ஆரம்பிச்சிட்டா. அந்த பக்கம் ஒரு பக்கம் அவங்க ஆயா வந்துட்டு என்னம்மா ஆச்சு, என்ன சொல்ல போகிறான் அவன், என்ன சொல்ல போகிறான் அவன், என்ன சொன்னான் வேணான்னு சொல்லிட்டான், அடுத்து அவன் அவனை பா வேலையை பார்த்துட்டு போயிட்டான், எனக்கு இப்போ நாம போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலிங்காக பேசினிருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரதா வரும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் தட்டி தூக்கி தாண்டிட்டு வாழ்க்கையில் முன்னேறணுங்க. அதை தான் முன்னேற்றம். அந்த முன்னேற்ற பாதையில் நாம் இனிமேல் போக போகிறோம். போயிட்டு வாழ்க்கையில் எப்படி எப்படியெல்லாம் ஜெயிக்க போகிறோம், என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முக்கியமான விஷயம் வேற மாதிரி ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் சொல்லலான்னு இருக்குங்க. அப்படி என்னடா விஷயம் சொல்ல போகிறேன், எதிராக சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் சொல்ல தான் போகிறேன். அதை பொறுத்து இருந்து பொறுமையாக கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரோஜா டூ வரப்போதுங்க. மாசா மாசா மசாலாலாம் போட்டு அப்படியே சும்மா கிளாஸாக வரப்போகுது. அவங்க ஓடி வர ஸ்டைலை பார்த்தாவே எனக்கே ஒரு பக்கம் ரோஜா சரியில்லை ஓரளவுக்கு மொக்கையாக தான் இருக்குதுன்னு தோணுது. ஏன்னா அவங்க ட்ரெஸ்ஸிங் எல்லாமே ஒரு மாதிரி இருக்குது. என்னடா இது பழைய ரோஜா, அவங்க அப்படியே சும்மா கல்ச்சர் வேறு லெவலில் நம்ம தமிழ்நாடு கல்ச்சரில் ஒரு பார்க்கறதுக்கு அப்படியே சும்மா வில்லேஜ் கேர்ள் மாதிரி இருந்தாங்க. இப்போ சிட்டி கேர்ள் மாதிரி இருக்காங்க. அதனால் சிட்டி சைடே போயிடுமோன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தான் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. டாடா சியூ. நன்றி, வணக்கம்.